ஆம், வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, சாவச்சேரியிலிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து, தமிழீழத்திலிருந்து. ஓகே, என்னடால் இன்றைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனான். பார்லிமெண்ட்ல என்ன நடந்த அந்த முக்கியமான விஷயத்தை சொல்றேன். என்னென்றால் இன்றைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு போய் பழக்கம் இல்லை, எங்களுக்கு எலெக்ஷன்ஸுக்கு போய் தானே பழக்கம். ஸோ பார்லிமெண்ட்டுக்கு நானும் தங்கச்சி ஹவுஸ் எல்லாம் போனாங்க. அது பிறகு பார்க் பண்ணிட்டு நான் இந்த மெம்பர்ஸ் என்ட்ரன்ஸுக்குள்ளால போனான். அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ள போன அப்புறம் தான் தெரியும் அங்கே ரெண்டு செக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ஒப்போசிட், அது தெரியும் எனக்கு. பட் இன்னொரு 159 ஒப்போசிட் லீடர்ஸ் இருக்கிறபடியா, ஒப்போசிட் எம்பிஸ் இருக்கிறபடியா 116 பேர் இங்க இருக்கலாம், மிச்சாக்கள் வந்து அங்கால இருக்கும்னு சொன்னேன். ஸோ அங்கால போய் ரெண்டமா ஒரு சீட்ல இருந்து நான் ரெண்டமா இருந்த சீட்ல வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால், அதுல அது 8ஆம் நம்பர் சீட்டாம். அது வந்து சஜித் பிரேமதாசான்ற ட்ரெடிஷனல் சீட்டாம். புது எங்களோட சரி வராது. ஸோ நான் அதில் போய் இருந்த பிறகு அவைட ஆக்கள்ல கனவு சொன்னா, இது சஜித் பிரேமதாசான்ற கதிரை, அவர் வளமையா இதுல தான் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், இன்றைக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறோம். அந்த கடிதத்துல ஒரு இடத்துலயுமே சொல்லல இது சஜித் பிரேமதாசான்ற கதிரை. ஸோ நீங்க பின்னால இருக்க சொல்லுங்க, நாளைக்கு அவ லேபிள் பண்ணி போடுவினம் யார் யாருக்கு எங்க கதிரைன்னா அங்க நாங்கள் இருப்போம். சரி, அதுல நடக்க அந்த கதைச்ச லைவை தான் ஒன்று ரெண்டு பேர் கோசிப் பண்ணி போட்டுக்கொண்டு இருக்கணும். ஸோ அதுதான் நடந்த உண்மையான விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு லைவ் வந்து போட்டு நான் திட்ட தெளிவா கிளியரா சொல்லியிருக்கிறேன். நாங்க யார், வேலுப்பிள்ளை பிரபாகரன்றவர் யார், அவர் எதுக்காக சிங்கள மக்களுக்காக இதில் அடிபட்டவர் என்றதை டீட்டெயிலாக இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது தங்கை வந்து வனஜா நினைக்கிறேன், அந்த இப்ப மன்னர் நடந்த விஷயத்துக்கு எனக்கு ஒரு அட்வைஸ், ஒரு படிச்சாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் போக வேண்டாம், let them work it out and then if you not sorry, அவ இப்போ நீங்கள் ஒன்று போக வேண்டாம், அங்கே அவ போய் அதை வேலை ஒன்று நடக்கலைன்னு சொன்னால் as a member of parliament ப்ரொஃபஷனலாக நீங்கள் போய் அதை நீங்கள் பார்லிமெண்ட் எடுத்துட்டு வந்து கதைங்கன்னு சொல்லியிருக்கணும். ஸோ இப்போ கூட நான் மன்னார் வைத்தியசாலைக்கு போகிறது சம்பந்தமாக இன்னும் முடிவு எடுக்கல. அது முடிஞ்சது. மற்றது இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இப்போ 159 எம்பி மேல தான் பார்லிமெண்ட்ல இருக்கணும். அதுக்கு தாராளமாக அது காணும். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் எங்களோட his excellency president மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த இதுலையும், அதாவது இனி வரப்போற 5 வருஷ ஆண்டுகளையும் வந்து என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து நான் சுயாதீனமா நின்றேன். நான் யாரோடையும் எந்த கட்சியோடையும் சேரல. இனி வரப்போற ஆண்டுகள்ல, அதாவது வந்து இனி வரப்போற 5 இயர்ஸ்ல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்னென்ன விஷயங்கள் வந்து தமிழருக்கு சார்பாகவும் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்காக செய்வதோ, அப்ப நான் டாக்டர் ஹரணி அமரசூரியா கண்டு சொன்னேன், மேடம் நீங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்டையும் சேர்த்து கவுண்ட் பண்ணி கொள்ளலாம், we are with you, நாங்கள் உங்களோட தான் நிற்கிறோம், ஆகவே நாங்கள் அதை வெல்லுவோம். அதாவது வந்து என்ன இஷ்யூ கொண்டு வந்தாலும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன், அஸ் அ இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் நான் உங்களை சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னேன்.
அதுக்கு பிறகு அந்த கட்சிகளுடைய தலைவர் என்ற மீட்டிங் வந்து இண்டிபெண்டன்ட் குரூப் என்ற கட்சியின் தலைவர் நான் என்றபடியா நான் அங்க போனான். அங்க பார்த்தனா எங்களோட தமிழ் எம்பி மேர் வந்து எல்லாமே எதிராக தான் கதைச்சு கொண்டு வந்தவை. 25, 26, 27ஆம் தேதி வந்து மீட்டிங் வைப்பமான்னு கேட்கல. 26உம் 27உம் எங்களுக்கு முக்கியம் எதுன்னு சொன்னால் எங்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுற நாள். ஸோ 25 வந்து அவர்கள் காலம் வரையிலா பின்னேரம் வரையிலா எங்களுக்கு அங்க போகணும் இங்க போகணும். அப்ப ஒரு ஒத்துழையாம போராட்டம் உண்டு, மொக்குத்தனமாகவே கதைச்சு கொண்டிருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு இருந்தது. இப்போ நான் அந்த விஷயத்துல நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் வந்து நான் மக்களோட பிரதிநிதியாக நல்ல விஷயங்கள் அவ்வளோத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் எடுக்கின்ற நல்ல விஷயங்கள், தமிழனை பாதிக்காத, தமிழ் தேசியத்தை பாதிக்காத, நாட்டை அபிவிருத்தி செய்கிற, சுகாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்றோம் என்று டிசைட் பண்ணி இருக்கிறோம். அது தவிரவும் எங்களுக்குடைய வாகனங்கள் இந்த முறை ஒதுக்கப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் என்னுடைய இதே கார்ல தான் நான் போக வேண்டி வரும். ஸோ வாகனங்கள் ஒதுக்கப்படாது என்ற இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. உண்மை போய் தெரியாது. பட் எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. பட் யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு 30-40 வீடு கன பேர் சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கலாமென்று. யாழ்ப்பாணத்துல வந்து என்னுடைய வீடு வந்து இல்லாதபடியா நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆள் வீடு ஒன்று எடுத்து அங்கதான் என்னுடைய கட்சிகள் வேலைகள் நடக்கும். அதுக்கு 1 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கணும். அந்த 1 லட்சம் ரூபாவில் என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியல. நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், சிறியர் தியேட்டர்ல வந்து 1 லட்சம் ரூபாவில் கட்சி செய்யிருக்க மாட்டோம் என்ன. ஸோ அதுக்குரிய ஃபண்ட் வந்திருக்கணும், வெளிநாட்டுலேருந்து ஆட்களை அனுப்பியிருக்கணும். யாராவது என்ன நம்புறாக்கள் என்னுடைய கட்சிக்கு உதவி செய்ய விரும்பினாக்கள் உதவி செய்யலாம். இல்லை நான் உங்களுக்கு உண்மையா இருக்க மாட்டேன், அந்த காசுல வேண்டிக் கொண்டு வீடு கட்டணும்னா வீடுண்டா வீடு கட்டணும்னு கேட்டே நான் வேண்டுவேன். என்னோட வீடு இல்லை, பெரிய ஒரு ஹானி இருக்கு. நான் அதுல ஜோதிச்சு நான் இதை பாராளுமன்றத்துல எனக்கு கார் இருந்தா இதை விட்டு போட்டு கட்டுவோம். பட் இப்போதைக்கு அவை தர மாட்டேன், இதே கார் தான் சூஸ் பண்ணுவேன். எனக்கு யாராவது பர்சனலா உதவி செய்கிறார்கள் விரும்பினா உதவி செய்யலாம்.